ஹலோ.
சொல்லுங்கள்.
ஹலோ சார், போலீஸ் ஸ்டேஷனாங்க சார்?
ஆமாம், போலீஸ் ஸ்டேஷன் தான்.
சார், நான் ஜேஎம் லேடிஸ் ஹாஸ்டல்லேருந்து பேசுகிறேங்க சார். சார், இங்கே நான் ஒரு பெரிய ஆபத்தில் மாட்டிகிட்டு இருக்கோம் சார். ப்ளீஸ் சார், எப்படியாவது வந்து என்னை காப்பாற்றுங்க சார். சார், நான் இங்கே இருக்க லேடிஸ் ஹாஸ்டலில் தங்கி தான் சார் வேலைக்கு போயிட்டுருக்கேன். இங்கே இருக்க ஓனர் என்கிட்ட தப்பு தப்பாக பிஹேவ் பண்ணுறாரு சார். தப்பான சைகைலாம் செய்கிறாங்க சார். என்னால் முடியல சார். சார் ப்ளீஸ் சார், எப்படியாவது வந்து என்னை காப்பாற்றுங்க சார்.
ஹலோ
சார், நான் கிராமத்துலேருந்து வந்து வேலை பார்க்குறேன் சார். ஒரு கிராமத்து பொண்ணு சார். எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேருமே என்னை கல்யாணம் பண்ணி தரலான்னு நினச்சாங்க. அவங்க கடனை அடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் சார் சென்னையில் வந்து வேலை பார்க்குறேன். இந்த ஹாஸ்டலில் தங்கி தான் சார் வேலைக்கு போயிட்டுருக்கேன். ஆனால் இந்த ஹாஸ்டல் ஓனர் என்கிட்ட ரொம்ப தப்பு தப்பாக பிஹேவ் பண்ணுறாரு சார். தப்பு தப்பாக நடந்துக்கிறாரு சார். Please sir. Sir, இப்போ கூட தண்ணி அடிச்சுட்டு ரொம்ப வல்கராக என்கிட்ட பிஹேவ் பண்ணுறாரு சார். வேலைக்கு கூட போக விட மாட்டேங்கிறாரு சார். எப்படியாவது வந்து என்னை காப்பாற்றுங்க சார். எங்கள் அம்மா அப்பா கிட்ட கொண்டு போய் விட்டுருங்க சார். எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேரும் என் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்காங்க. அவங்களோட நம்பிக்கை கெட்டு போயிடக்கூடாது சார். ப்ளீஸ் சார், எப்படியாவது வந்து என்னை காப்பாற்றுங்க சார். நீங்கள் மட்டும் இப்போ வரலன்னா சத்துருவேன் சார். ப்ளீஸ் சார், நான் அவரோட வழிக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு என்னை கொன்றுவேன்னு சொல்கிறாரு சார். எப்படியாவது என்னை காப்பாற்றிடுங்க சார். எங்கள் அம்மா அப்பாவோட நம்பிக்கை கெட்டு போகிற மாதிரி நடந்துடக்கூடாது சார். அவரோட வழிக்கு வரலன்னா,
நீங்கள் பயப்படாதீங்க,
அவரோட வழிக்கு வரலன்னா ஒரு பொண்ணாக இருக்கிறதுனால என்னால் எப்படி சொல்கிறதுனே தெரில சார். அவ்வளோ வல்கராக பிஹேவ் பண்ணி பேசுகிறாரு சார். ப்ளீஸ் சார், எப்படியாவது என்னை காப்பாற்றுங்க சார். என்னால் முடியல sir. Please sir.
பயப்படாதீங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஸ்டேஷன்லேருந்து எஸ்ஐ வந்துடுவாங்க. உங்களை சேஃபாக கொண்டு போய் ஊரில் விட்டுருவாங்க. நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும் கொடுத்தா போதும், அவனை தூக்கி உள்ளே போட்டுருவோம்.
Okay sir, thank you sir.
Dhanush, உடனே போய் 4 இழுத்துட்டு அவனை அரெஸ்ட் பண்ணுங்க.
சார் அரெஸ்ட் பண்ணுறேன் சார். மேலெல்லாம் கை வைக்க வேணாம் சார்.
என்ன தனுஷ், பயமாக இருக்கா?
சார் உங்களுக்கு தெரியாதா? அவங்கெல்லாம் வேறு மாதிரி சார். பிரச்சனை வேணாம் சார்.
தனுஷ், நான் சொன்னதை ஃபஸ்ட் செய்யுங்க.
ஓகே சார், நான் அரெஸ்ட் பண்ணுறதை மட்டும் நான் பார்த்துக்கிறேன். கை வைக்கிறதில் நீங்கள் பார்த்துங்க சார்.
ஒரு எஸ்ஐ மாதிரியே பேசுகிறேன்.
அப்படின்னா சொல்லுங்கள் சார், என்கவுண்டர் பண்ணிடலாம்.
இந்த பிரச்சனைக்காக என்கவுண்டர் பண்ணுறீங்க?
வேறு எதுக்கு சார் என்கவுண்டரு? ஒரு பொண்ணு இல்லாமல் சுத்தமாக அழிச்சதுக்கப்புறமா என்கவுண்டரு? ஆரம்பத்திலே களை எடுக்கலாம், அசுர வேகத்தில் வந்து நிற்கும் சார். எல்லாத்தையும் இழந்ததுக்கப்புறம் கண்ணீர் விடத்துலையும் கவலைப்படுத்துலையும் எந்த பிரயோஜனமும் இல்லை. சொல்லுங்கள் சார், முடிச்சிட்றேன்.